ஹலோ மக்களே, வணக்கம். நான் தான் உங்கள் இசக்கி. என்னுடைய ரியல் நேம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நானே சொல்லிடுறேன், பிரீதா. ஸோ உங்கள் அனைவருக்கும் சாய் முருகா யூடியூப் சேனல் வழியாக நான் வந்து என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை சொல்ல போகிறேன். ஸோ அனைவருக்கும் இனிய தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், நம்ம anna serial இந்த வீடியோஸ் எல்லாமே, பிடிஎஸ் எல்லாம் நீங்கள் இதில் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கீங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். sai muruga tv நேயர்கள் அனைவர்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல்லேருந்து எல்லாரோட லைஃப்பும் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ நான் உங்கள் சிவபாலன் விஷ் பண்ணுறேன். நன்றி, வணக்கம், பபாய்.
சாய் முருகா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Santhosh. So Sai Muruga T V subscribers எல்லாருக்குமே தை திருநாள் நல்வாழ்த்துக்கள், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய், வணக்கம் மக்களே. Sai Muruga T V viewers and subscribers எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கலை உங்க family யோட சேர்ந்து பயங்கரமா என்ஜாய் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம sai muruga tv சேனல்ல பாத்தீங்கன்னா நம்ம அண்ணா சீரியலோட பிடிஎஸ்லாம் நிறைய நிறைய போடுவோம். ஸோ நாங்கள் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது எபிசோட் வரதுக்கு முன்னாடியே என்னென்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் பண்றோம், என்ன மாதிரி சேட்டைகள் பண்றோம் அப்படின்றதெல்லாம் அழகா பிடிஎஸ் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கண்டிப்பா அதில் பார்த்து பயங்கரமா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் மறுபடியும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். சாய் முருகா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ரொசாரியோவின் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல், ஹாப்பி மாட்டுப் பொங்கல், ஹாப்பி காணும் பொங்கல்.
சாய் முருகா யூடியூப் சேனல் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
சாய் முருகா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்க ஸ்ரீலேகா ராஜேந்திரன் பேசுறேன். சந்தோஷமா பொங்கலை நல்லபடியா கொண்டாடுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பொங்கலோ பொங்கல்.